வணக்கம். விநாயகப் பெருமான் அருளால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், பணம், மாணவர்களுக்கு கல்வி அனைத்தும் கிடைக்கட்டும். விருச்சிக ராசி நேயர்கள், உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், செவ்வாய்க்கு தலைவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அஷ்டமத்து குரு, 8ஆம் இடத்தில் குரு, 8ஆம் இடத்தில் சூரியன் தற்போது. அதாவது பாதி வாழ்க்கை குடும்ப சண்டை, இன்னும் பாதி வாழ்க்கை நிறைய கடன், ஒரு சிலருக்கு நோய். இது தற்போதைய
இது என்னன்னா சதயம் நல்லா இருக்கும், கார்த்திகை நல்லா இருக்கும்.
கிரக நிலையில் ஒரு சிலருக்கு இப்படி இருக்கும். எல்லோருக்கும் அப்படி அல்ல. அவரவர் சுயஜாதகத்தின் அடிப்படையில் அவரவர்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடக்கும்.
நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதனால தான் வேற ஒன்றும்.
பொது பலன்கள் என்று ஒன்று உண்டு.
கார்த்திகை சதயம் நல்லா இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பிரசன்ட் கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு அந்த கிரகம் விரையாதிபதியோ பாதகாதிபதியோ இருந்தால் அது உங்களுக்கு
அதுக்கப்புறம் இந்த
கஷ்டத்தை கொடுக்கும். தற்போது அஷ்டம குரு, கவனமாக இருங்கள்.
எனக்கு
விருச்சிகராசி நேயர்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக முருகப்பெருமானையும் சிக்கல் சிங்கார வடிவேலன் முருகப்பெருமான், அதாவது எத்தனை கஷ்டங்கள், இடியாப்ப சிக்கல், வாழ்க்கையே இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா? வாழ்க்கையே வந்து ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வந்துடுது, நிம்மதியே இல்லை. காதலிச்ச பெண் வந்து திடீர்னு மறுக்கிறாங்க, வேண்டான்றாங்க. என்ன அதாவது அதே ஆணு கூட திடீர்னு சொல்லிட்டு முகம் சுளிக்கிறாங்க. 4-5 வருஷம் பழகணும், எங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரேக்கப் வந்திருக்கு. இல்லை திருமணமானவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழல், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அப்படியே பல்ல கடிச்சுக்கிண்டு விட்டு கொடுத்து வாழ்கின்றோம் நாங்கள். சில பேர் வந்து எலியும் பூனையுமாக சண்டை போட்டுக்கொண்டு வாழ்கிறோம் திருமண வாழ்க்கையில். இப்படி பலருக்கு பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். தற்போது இருக்க கிரக நிலையில் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள், இன்று உத்தர நட்சத்திரம், சப்தமி திதி, சித்த யோகம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் சிம்மராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். இந்த வாரம், அதாவது இப்பொழுது மகர ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால், உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். மிக கவனமாக பழகுவது நல்லது. சுகஸ்தானத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். ராகுவின் மீது குருவின் பார்வை நல்லதுதான். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இப்பொழுது முயற்சிகள் திருவினையாகும். புதன் பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். பாக்கியஸ்தானத்தில் புதன். மாணவ மாணவிகளுக்கு எந்த படிப்பில் எந்த தடையும் இல்லை. உங்கள் இலக்கு வெற்றியில் முடியும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான், புத்திரஸ்தானத்தில் சனி பகவான்.
எல்லாமே பொறுத்து நட்சத்திரம் பொறுத்து எல்லாமே ஆரம்பிக்கும். நம்ம அந்த
பிள்ளைகளால் சில மன கஷ்டங்கள் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். 5ஆம் இடம். சில பேருக்கு சொல்லுவாங்க, சார் எனக்கு 5ஆம் இடம் சுத்தமாக இருக்குது, பூர்வ புண்ணியஸ்தானம் சுத்தமாக இருக்குது, தோஷம் எதுவுமே இல்லைன்றாங்க. எனக்கு செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 4ஆம் இடத்துலையோ இல்லை. ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா 2, 7, 8, 12 இல்லை. சுத்தமான ஜாதகம் சொல்கிறாங்க, ஆனால் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுன்னு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் இடம் சுத்தமாக இருக்குன்னு சொன்னாலும் அந்த வீட்டு 5ஆம் வீட்டுக்கு அதிபதி விரயஸ்தானத்தில் மறைந்திருந்தாலோ, 8ஆம் இடத்தில் 12ஆம் இடத்தில் இருந்தாலோ, அல்லது பாவகிரகங்களான ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் இருந்தாலோ அவர்கள் வாழ்க்கையில் ஜானியர்னா மூலம் குறையிற மாதிரி நிம்மதி இல்லாமல் இருக்கும். விருச்சிக ராசினியர்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகளை அதிகம் செய்யக்கூடியவர்கள். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு தனாதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்து விட்டார். சுபகிரகம் மறைந்து விட்டது. உங்களுக்கு நல்லது செய்கிறவங்க மறைஞ்சிருக்காங்க, கெட்டது செய்கிறவங்க தான் நீங்கள் பார்க்குற இடத்தெல்லாம் சுற்றி இருக்காங்க. அப்போ ரொம்ப கவனமாக நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பக்குவமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். எதிரிகள் எதிர்புறம் இருந்தாலும் அவர்கள் இல்லாததை போல் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. 5ஆம் இடத்தில் சனி தற்போது அமர்ந்துள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி அமர்ந்துள்ளார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. ஓம் காகத் வஜாய வித்மிகே கட்கா ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதால் வாரிசுகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்க ராசிக்கு தனாதிபதியும் மறைந்து விட்டார் குரு பகவான். தனாதிபதி அவரே, 8 குடைவன் அவரே. அப்போ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு சனீஸ்வர பகவானை வழிபட்டால் உங்களுக்கு குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகளால் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
மேனேஜர் பார்க்கலாம்.
குடும்பஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, அதாவது குரு மறைந்திருந்தாலும் அந்த பார்வை உங்கள் ராசியின் தனஸ்தானத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் விழுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். தேவையில்லாத விமர்சனங்கள் உங்களை சுற்றி வரும். அது உறவுகள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ அல்லது நன்கு பழகியவர்கள் மூலமாகவோ உங்களுக்கு வரும்.
புதுசாக பதிவு பண்ணுறது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதே தான் வச்சு வச்சு
அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுடுங்க, அது நல்லது உங்களுக்கு.
ஏன்னா நிப்பாட்டு கடைக்காரத்து சொல்றது நிப்பாட்டு, அது வேற ஒரு ஆள் வச்சு
உங்களுடைய கவனம், வெற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ச்சியின் மீது.
நீங்கள் உட்காந்து மட்டும்தான் வாங்க,
எனக்கு வேலை கிடைக்கல, கடன் நிறையா இருக்குது, என்ன செய்யணும்?
நீங்கள் வந்து ஏன்னா இப்போ ஏன் வந்து
முயற்சிகளை வந்து தொடர்ந்து கொண்டே வாருங்கள். அதாவது அறிவுரை சொல்லக்கூடியவர்கள், நான் வந்து எப்பயுமே அறிவுரையாக சொல்ல மாட்டேன்.
அவர் பேர் வந்துடும்.
என் மனசில் படுற கருத்துக்களை வெளிப்படுத்துவேன். எல்லாருக்குமே சரி, யார்கிட்டயா சொல்லதுனாலும் சரி, அது அவங்க எடுத்துக்கிறது எடுத்ததுக்காக தான் அவங்க விருப்பம்.
யாருக்கும்
ஏன்னா எல்லோரும் வந்து குறையில்லாத மனிதர்கள் இல்லை, எனக்கும் நிறைய குறைகளாக இருக்கும். அறிவுரை ஈஸியாக சொல்லிடலாம், அதன்படி நடக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அறிவுரைகள் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் யூடியூப்பில் திறந்தாலே 2 அதாவது 3 நிமிஷம் வீடியோலாம் வரும். ரொம்ப அப்படியே உணர்ச்சிகளை தோன்ற மாதிரி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க சொல்லுவாங்க. ஆனால் அனுபவிக்க அது யார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். ஆனால் ஒரு மனிதனால் முடியாதது எதுவும் இல்லை.
நம்ம என்ன ஏதுனாலும்
அந்த கருத்துக்கள் நல்ல கருத்துக்களாக இருந்தால் ஏற்றுக்கொள்வதில் தவறு இல்லை. தொடர்ச்சியான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள், நல்ல வேலை கிடைக்கும்.
அதே ஃபோன்
எல்லா கம்பெனிக்கும் நான் எழுதி போட்டேன், இன்டர்வியூ பண்ணுறாங்க, சொல்கிறேன்றாங்க, வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
கோயிலை பொறுத்த
அந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள், நல்ல வேலை கிடைக்கும்.
கோயிலில்
நவகிரகத்தில் கூடிய குரு பகவானை வழிபடுங்கள்.
சேவை அந்த துவாதசி கொஞ்சம் கேட்டால்
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 7ஆம் இடத்தில் உள்ளார். நல்ல காதல் கைகூடக்கூடிய நல்ல நேரம், திருமணத்தில் முடியும். மனைவி மூலமாக நன்மைகள், கணவன் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது சுக்கிர கடாட்சம் உண்டாகும். வீடு, வாகனம், சொத்து எல்லாம் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அவர் 10ஆம் இடத்தில் மன்னிக்கவும் 10ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். செவ்வாய் பகவானை வழிபடுவது முருகப்பெருமானை, அதாவது சிக்கல் சிங்கார வடிவேலர், எல்லா சிக்கலையும் தீர்க்கக்கூடியவர். வாழ்க்கையை இடியாப்ப சிக்கல் சொல்றாங்க இல்லையா? யார் யாரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடைஞ்சல் பண்ணுவாங்க, அதை எப்படி வெளியே வருதுன்னு தெரியாது. அப்போது நமக்கு அபயக்கரம் கொடுத்து நம்மளை தூக்கி விடுறவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுங்கள். எங்கே சிக்கல் சிங்கார நாகைப்பட்டினத்தில் தான் இருக்கு அந்த கோயில். அங்கே போக முடியலனா கூட நீங்கள் இங்கேயும் நினச்சி எந்த முருகன் கோயிலாக வேணுங்க, அது சாத்தியமாகும். விருச்சிக ராசி பாதி வாழ்க்கை சண்டை, பாதி வாழ்க்கை கடன், மிச்சம் இருக்க வாழ்க்கை நோய், இதெல்லாம் விலக ஆஞ்சநேயர் பகவானையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் வழிபடுங்கள். முயற்சிகளை தொடருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள். உங்களுக்கு நிம்மதி இலவசமாக கிடைக்கும். நடைபயணம், உடற்பயிற்சி செய்தால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். விருச்சிக ராசினியர்கள் நேர்மையானவர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்மையே நடக்க நானும் அனைத்து கடவுள்களையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.